இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஈவினிங் Snacks தாங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஹெல்த்தியானதும் கூட நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் வந்து கடலக்கொட்டையை எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இது நல்லா ஆற வச்சுக்கலாம். எள்ளு வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. நான் வந்து அந்த மணத்துக்காக அந்த எள்ளு எடுத்திருக்கேன். இப்போ வெயில் காலம்ல, அதனால எள்ளு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாங்க. அந்த மணம் வர அளவுக்கு நல்லா அதையே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணம் வருது, நல்லா வறுபட்டுருச்சு. அதை வந்து ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த கடலக்கொட்டையை அது மேல் துள்ளியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எள்ளு நல்லா ஆறிடுச்சு. அதையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியான ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸும் கூட ஹெல்த்தியானதும் கூடங்க. ரொம்ப சிம்பிளான கடல உருண்டை தாங்க. நம்ம இது கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ருக்குறோங்க. இது நம்ம வீட்டிலேயே ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப் வேணுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எனக்கு வந்து வேறு ஷேப் வேணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க ஒரு பாத்திரத்தோட மூடி எடுத்துட்டேன். அந்த மூடியிலேருந்து அது ஒரு ஷேஃபாக எனக்கு கிடச்சிது.
அவ்வளோதாங்க, Snacks ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.